அன்பர்களே, இன்று சென்னை சைதாப்பேட்டை ஸ்ரீ காரணீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ளது. 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில். சைதாப்பேட்டையின் பழைய பெயர் ரகுநாதபுரம் என்பதை கல்வெட்டுக்கள் மூலம் அறிகிறோம். காருண்ய ஈசன் என்பது மருவி காரணீஸ்வரர் என வழங்கப்படுகிறது. சக்தி, இந்திரன், திருமால், பிரம்மன், சிவ சைத்தன்ய முனிவர், ஆட்கொண்ட சக்கரவர்த்தி ஆகியோர் வழிபட்டு அருள் பெற்ற தலம் இது. இந்திரன் வசிஷ்டருக்கு கொடுத்த காமதேனு சிவபூஜைக்கு இடையூறு செய்த பாவத்தால் காட்டுப்பசுவாக உருமாறி இந்த பகுதியில் திரிந்தது. இதை அறிந்த இந்திரன் ஒரு கோசாலையை உருவாக்கி அங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டு காமதேனுவின் பாவம் போக்கி மீட்டார் என்பது தலபுராணம். இந்திரனின் வழிபாட்டுக்கு காரணம் அறிந்து அருளியதால் காரணீஸ்வரர் என திருப்பெயர் கொண்டதாகவும் கூறுவர். பெரிய ராஜகோபுரம் வாயிலில் நுழைந்தால் பரந்த பிரகாரத்தில் அற்புதமான சன்னதிகள் உள்ளன. மூலவர் காரணீஸ்வரர் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இவரை பக்தியோடு வழிபட்டால் வேலை வாய்ப்பு, பதவி யோகம், தொழில் அபிவிருத்தி ஆகியவை கிடைத்திடும். எந்த நல்ல காரியமும் வெற்றிகரமாக நடந்திடும் என்று நம்புகிறார். அம்பாள் சொர்ணாம்பிகை தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாள். அழகே வடிவமான அலங்கார நாயகி, சர்வ மங்களங்களும் அருள்பவள். திருமணவரம், மாங்கல்ய பலம், மகப்பேறு, செல்வ வளம் அருள்வதில் இவள் மிகவும் வரப்பிரசாதி. பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்திற்கும் காரணமானவர் ஈசன் ஒருவரே என்பதை உலகிற்கு உணர்த்த உமாதேவி இங்கு சிவ வழிபாடு செய்து தவம் செய்தாள். எனவே இந்த அம்பிகையை வேண்டிக் கொண்டால் நம் நன்மைக்காக ஈசனிடம் பரிந்துரைப்பாள் என்பது இங்கு ஐதீகம். உள் சுற்றில் 63 கோட்டத்தில் திருமால், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை சன்னதிகளும் உள்ளன. பைரவர் சன்னதியும் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் மூலவருக்கு வலப்புறம் விநாயகரும் இடப்புறம் தேவியரோடு சுப்பிரமணியரும் உள்ளனர். முருகன் சன்னதி அருகில் திரிபுர சுந்தரியுடன் வேதபுரீஸ்வரர் சன்னதி உள்ளது. சனீஸ்வரர், பழனி ஆண்டவர், ஆஞ்சநேயர், வீரபத்ரர், நவகிரக சன்னதிகளும் உள்ளன. சித்திரை திருவிழா, ஆனி திருமஞ்சனம், ஐப்பசி கந்தசஷ்டி விழா, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, தைப்பெருந்திருவிழா, தெப்பம் போன்றவை இங்கு விமர்சையாக நடைபெறுகின்றன. வளம் செழிக்கவும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும், வேலை வாய்ப்பு கிடைக்கவும் இங்கே வேண்டுகிறார்கள். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி தீபமேற்றி நேர்த்தி கடன் செய்கிறார்கள். வேண்டியது யாவும் தரும் சென்னை சைதாப்பேட்டை ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத ஸ்ரீ காரணீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.